எல்லாருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க போற பதிவு பாத்தீங்கன்னா, மூத்த சகோதரத்தால் ஆதாயம் யாருக்கு அல்லது தன் உடன் பிறந்த அண்ணன் அக்காக்களால் ஆதாயம் யாருக்கு அப்படிங்கிற தலைப்புல தான் நம்ம இப்ப பேச போறோம். அதுக்காக தான் இந்த பதிவு. ஓகே, சோ உடன் பிறந்த அக்கா அண்ணன்கள்லாம் வந்து இந்த காலத்துல என்ன வந்து உதவி பண்ணிட போறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணிட போறாங்க, இதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியமே இல்லை அப்படிங்கிற மாதிரி உங்க மனதுல தோன்றலாம். அப்படிலாம் கிடையாது. இன்னைக்கும் தன்னோட அக்கா அண்ணன்களால ஒண்ணுமே இல்லாத சூழ்நிலையில இருந்து கூட நல்ல உயர்ந்த இளைய சகோதர சகோதரிகள் இந்த பூமியில இந்த மண்ணுல இருக்கதான் செய்யறாங்க. இதுக்கு காரணம் வந்து நம்மளோட கலாச்சாரமும் ஒரு காரணம், நம்மளோட குடும்ப அமைப்புகளும் ஒரு காரணம், குடும்ப ஜனநாயகம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுவும் ஒரு காரணம். ஓகேவா? சோ இது போக அப்ப இந்த கலாச்சாரம் குடும்ப அமைப்பு எல்லாமே தான் இருக்கு. ஆனா எல்லா வீட்லயும் நடக்குதா அப்படின்னா நிச்சயமா கிடையாது. நான் ஒத்துக்கிறேன், எல்லா இடத்துலயும் நடக்கிற இடத்துல நடக்கிறது இல்லதான். ஆனா சில குடும்பங்கள்ல அது நடக்குது, நடந்தே தீருது. ஈவன் இளைய சகோதரர் ரொம்ப மூத்த சகோதர சகோதரிகளை பொருட்படுத்தலைன்னா கூட அவங்க உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்யறாங்க, எல்லா விஷயத்திலையும் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிறாங்க, அது நடக்கதான் செய்யுது. ஈவன் சின்ன வயசுல இருந்து பாத்துக்கலாம். அந்த மாதிரி இளைய சகோதர சகோதரிகளுக்கு சின்ன வயசுல அப்பா அம்மா ஒரு ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்கறதுல இருந்து ஆரம்பிச்சு பின்னாடி இறுதி காலத்துல நோய்வாய்ப்படுற வரைக்கும் சொல்ல வரேன், உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் அவங்க மூத்த சகோதர சகோதரிகளை அவங்களுக்கு கொடுப்பாங்க. இடையில ஏற்படுற ஒரு மத்தியம ஏஜ்ல பொருளாதார நெருக்கடியை சந்திப்பாங்க. பிள்ளைகளை படிக்க வைக்கும் போது, இல்ல ஒரு வீடு கட்டும் போது, இல்ல இந்த மாதிரி விஷயங்கள் ஒரே சமயத்தில் நிறைய பொருளாதார நெருக்கடிகள் வரும்போது அந்த சமயத்துல பொருளாதார உதவியை செஞ்சு அவங்களோட மூத்த சகோதர சகோதரிகள் பொருளாதார உதவியை செஞ்சு அதன் மூலியமா தன்னோட இளைய சகோதர சகோதரிகளை அந்த பொருளாதார பிரச்சனை இருந்து மீட்டெடுப்பாங்க. தொடர்ந்து அவங்க சந்தோஷமா இருக்கணுன்ற மாதிரி ஒரு அக்கறை உள்ள கொண்ட ஒரு மூத்த சகோதர சகோதரிகள் இங்க இருக்காங்களான்னா இருக்காங்க தான். சரி, இந்த மாதிரி மூத்த சகோதர சகோதரிகள்லாம் அமையுமா, இதெல்லாம் நடைமுறையில சாத்தியமா அப்படின்னா நிச்சயமா அமையும். எல்லாத்துக்கும் ஜாதகத்துல காரணம் இருக்கு, இதுக்கும் காரணம் இருக்கு. சோ இந்த மாதிரி ஜாதகம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அந்த இளைய சகோதர சகோதரிகள் ஜாதகத்துல அதாவது ஐந்து ஒன்பது பதினோராம் அதிபதி அதிபதிகள் இணைந்து அல்லது ஒருவருக்கு ஒருவர் பார்த்தோ அல்ல ஏதோ ஒரு விதத்தில் தொடர்பு பெற்றோ இவர் அவர்கள் ஜாதகத்தில் அமையும் போது அந்த மூன்று கிரகங்களும், நல்லா திரும்பவும் சொல்றேன், ஐந்து ஒன்பது பதினோராம் அதிபதிகள் இணைந்து அல்லது ஒருவருக்கு ஒருவர் பரிவர்த்தனமாகி பரிவர்த்தனையாகி அல்லது மூ மூவரும் ஒருவருக்கு ஒருவர் சமத்துவ பார்வையில் இருந்தாவோ இல்ல அவரவர் இவரவர் வீடுகளில் மாறி மாறி இருந்தாலோ, ஓகேவா, இப்படி ஏதாவது ஒரு விதத்தில் தொடர்பு பெறும் பொழுது நிச்சயமாக அவர்களுக்கு அவர்கள் மூத்த சகோதரத்தால் குழந்தை முதல் இறுதி காலம் வரை அவர்களால் எப்பொழுதும் பொருளாதார ரீதியா சப்போர்ட்டா இருக்கலாம், இல்ல ஆளா வந்து நம்ம வீட்டுல நல்லது கெட்டது ஃபங்க்ஷன்ல முன்னாடி இருந்து நடத்துறதாகட்டும் ஆகட்டும், இல்ல ஒரு உடல்நிலை சரியில்லைன்னா வந்து ஹெல்ப் பண்றதாகட்டும், அப்படி எல்லா விதத்திலையும் அவங்களோட சப்போர்ட் நமக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். இது கடைசி வரைக்கும் இருக்கும். இதுதான் அவங்களுக்கான பிராப்தம். நன்றி, வணக்கம்.